இன்னும் சில மாதங்களில் பொது பரீட்சையில் தோற்றவுள்ள தர்ஷனா இணையவழி கற்றல் நடவடிக்கையில் இணைந்திருந்தாள். அவளது கற்றல் நடவடிக்கைகளை அவதானித்துக் கொண்டிருந்த அம்மா ரேவதி அறைக்கதவை மூடிவிட்டு சமையலறைக்குள் நுழைந்தாள். தர்ஷனாவின் பாடசாலை ஆசிரியர் கற்பித்துக் கொண்டிருந்தார். அவள் அருகில் சார்ஜில் இணைக்கப்பட்டிருந்த அம்மாவின் கையடக்க தொலைபேசியின் ஹாட்ஸ்பாட் மூலம் இணையவழி கல்விக்கான இணைய இணைப்பை ஏற்படுத்தியிருந்தாள். அவள் மட்டுமல்ல, அம்மா, தம்பிமார் என எல்லோரும் வீட்டில் கணனி, கையடக்க தொலைபேசி என்பவற்றை இணையவழி கல்விக்காக காலை முதல் இரவு வரை தொடர்ச்சியாக பயன்படுத்தி கொண்டிருப்பதனால் பல வருடங்களுக்கு முன் வாங்கிய அம்மாவின் கையடக்க தொலைபேசியில் சார்ஜ் நீண்ட நேரம் நிற்காமையினால் அதனை சார்ஜில் வைத்தவாறே பயன்படுத்தி கொண்டிருந்தாள். கொரோனா தொற்று பரவலின் இரண்டாம் அலை காரணமாக மீண்டும் பாடசாலைகளும் பல்கலைக்கழகங்களும் மூடப்பட்டதிலிருந்து இணையவழி கல்வி நடவடிக்கைகள் மூலம் மாணவர்கள் வீட்டில் இருந்தவாறே கற்பதுடன் ஆசிரியர்களும் வீட்டில் இருந்தவாறே தமது சேவையை வழங்கி வருகின்றார்கள். ரேவதியும் தனது ஆசிரியர் பணியை வீட்டில் இருந்தவாறே ஆற்றிக் கொண்டிருக்கின்றாள். பாடசாலையில் அவளுக்கு பகுதித் தலைவர் என்ற மேலதிக பணியும் வழங்கப்பட்டிருந்தமையினால் ஆசிரியர்களின் கற்பித்தல் சார் விவரங்களை வாட்ஸ்அப் மூலம் பெற்று முன்னேற்ற அறிக்கையினை தயார் செய்து வாராந்தம் அதிபர் கல்வி அதிகாரிகளுக்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பும் அவளுக்கு வழங்கப்பட்டிருந்தது. கணவன் அத்தியாவசிய சேவை வழங்கும் அரசு பணியில் ஈடுபடுவதனால் பகல் பொழுது கணவனது கைத்தொலைபேசியை பயன்படுத்த முடியாதிருந்தது. அதனால் அவளது கையடக்க தொலைபேசியின் பயன்பாடு அதிகரிக்க அதன் பற்றியில் சார்ஜ் நீண்ட நேரம் நிற்க முடியாத நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் தனது கைத்தொலைபேசியின் பற்றியை மாற்றவோ புதிய கைத்தொலைபேசியை வாங்கவோ முடியாதவாறு நாடு முழுவதுமாக முடக்கப்பட்டு ஊரடங்கும் அமல்படுத்தப்பட்டிருந்தமையினால் இருப்பவற்றை கொண்டு தனது பிள்ளைகளின் கற்றலுக்கு உதவியதுடன் தானும் திட்டமிட்டு தனது கற்பித்தலையும் மேற்கொண்டிருந்தாள். கொரோனா தொற்று காரணமாக பாடசாலைகள் மூடப்பட்டுள்ள நிலையில் வீட்டிலேயே முடக்கப்பட்டுள்ள பிள்ளைகளுக்கு கல்வியை வழங்குவதில் இணையவழி கல்வி மூலம் பாரிய பங்களிப்பு வழங்கப்பட்டு வந்தாலும் பிள்ளைகளும் பெற்றோர்களும் கல்வி சமூகமும் பல்வேறு சிரமங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டிருப்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஆசிரியர்களாக பணியாற்றும் பெற்றோர்களையும் பிள்ளைகளையும் கொண்ட குடும்பம் மற்றும் அதிக பிள்ளைகளை கொண்ட குடும்பம் ஆகியவற்றில் இணையவழி கல்வியில் இணைந்து கொள்ள போதுமான உபகரணங்கள் இன்மையால் பிள்ளைகள் முழுமையாக கற்றலில் ஈடுபட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. பிள்ளைகள் காலை முதல் மாலை வரை தொடர்ச்சியாக கணினி கைத்தொலைபேசிகளுடன் இணைந்திருப்பதனால் தலையிடி, கண்ணில் வலி ஏற்படுதல் போன்ற சுகாதார பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்றனர். மேலும் தொடர்ச்சியாக கணினியின் திரையையோ அல்லது கைத்தொலைபேசியின் திரையையோ பார்த்து கொண்டிருப்பதனால் கற்றலில் ஈடுபடும் போது கிரகிக்கும் ஆற்றல் குறைவடைகின்றது. இதனால் வகுப்பு நடைபெற்று கொண்டிருக்கும் போது பிள்ளைகள் நித்திரை தூக்கத்திற்கு உட்படுவதுடன் சில பிள்ளைகள் கற்றலில் கவனம் செலுத்தாது கணினியில் படம் பார்த்தல், பாடல்கள் கேட்டல் என தமது கவனத்தை சிதறவிடுகின்றனர்.
பிள்ளைகளில் சிலர் இணையவழி கற்பித்தலை கணனியில் பதிவு செய்வதற்கு வசதிகளை ஏற்படுத்திவிட்டு வேறு வேலைகளிலும் ஈடுபடுவதை அவதானிக்க முடிகின்றது. இணையவழி கல்வியின் போது வீடியோ மற்றும் மைக் வசதிகளை நிறுத்திவிட்டு பிள்ளைகள் கற்றலில் இணைந்திருப்பதனால் வகுப்பறை போன்று பிள்ளைகளை கண்காணிக்கும் வாய்ப்புகள் ஆசிரியர்களிடத்தில் காணாமல் போகின்றது. ஆனால் அந்த வசதிகளை ஏற்படுத்தி இருந்தாலும் கூட வகுப்பறை போன்று ஆசிரியர்கள் பிள்ளைகளை கண்காணிக்கும் வாய்ப்புகளும் இல்லாமல் போகின்றது. வகுப்பு நடைபெற்று கொண்டிருக்கும் போது பிள்ளைகளில் சிலர் நண்பர்களுடன் வாட்ஸ்அப் மூலம் சட் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். பிள்ளைகளின் இவ்வாறான செயற்பாடுகளை கற்பித்தலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களால் கண்காணிப்பதற்குரிய சந்தர்ப்பங்கள் இணையவழி கல்வியில் காணப்படுவதில்லை. இதனால் பெற்றோர்கள் தான் தமது பிள்ளைகளை கண்காணித்து வழிநடாத்த வேண்டும். பெற்றோர்கள் இருவரும் அத்தியாவசிய அரச பணிக்கு செல்பவர்களாக இருப்பதுடன் வீட்டில் வேறு பெரியவர்கள் இல்லாமலும் இருந்தால் பிள்ளைகளின் இணையவழி கற்றலின் போதான செயற்பாடுகள் எவரது கண்காணிப்புமின்றியே நடைபெறும் நிலைதான் காணப்படுகின்றது. இணையவழி கல்வி இந்த பெருந்தொற்று காலத்தில் பெரிய சிக்கலாக மாறியிருக்கின்ற நிலையில் இணையவழி கல்வி மாணவர்களுக்கு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த நேரத்தில் பிரபல பள்ளியில் கற்பித்த ஆசிரியர் ஒருவர் மீதான பாலியல் புகார் எழுந்து அவர் உட்பட ஆசிரியர்கள் சிலரும் கைது செய்யப்பட்டிருப்பது பெற்றோர்களுக்கு அதிர்ச்சியை தரக்கூடிய விஷயமாக அமைந்துள்ளது. பிள்ளைகள் மீதான நம்பிக்கை என்பதற்கு அப்பால் அவர்களை தமது கண்காணிப்பில் பெற்றோர்கள் வைத்திருப்பதுடன் பிள்ளைகளுடன் நட்பு ரீதியான உறவுகளை கொண்டிருப்பதன் மூலம் இணையவழி கற்றலின் போது மட்டுமல்ல பிள்ளைகள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளில் இருந்து தமது பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ள முடியும் என்பது தற்கால யதார்த்தமாக காணப்படுகின்றது. ரேவதி வீட்டில் இருப்பதால் தனது பணிகளுக்கு மத்தியில் தனது பிள்ளைகளின் இணையவழி கற்றலின் போது அவர்களை கண்காணிப்பதுடன் தனக்கு கிடைக்கின்ற நேரங்களில் பிள்ளைகளுடன் அருகில் அமர்ந்து பிள்ளைகளுக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுப்பாள். அப்படி இணையவழி கற்றலில் இணைந்திருந்த மகளுடன் இருந்துவிட்டு சமையலறைக்கு வந்த ரேவதி மதிய உணவுக்காக வீட்டுக்கு வர காத்திருக்கும் கணவனுக்காக சமையலில் ஈடுபட்டு கொண்டிருந்தாள். அப்போது மகள் இருந்த அறையில் படீரென சத்தம் ஒன்று கேட்டது. என்ன நடந்தது, மகளுக்கு என்னாச்சுது என்ற பதட்டத்துடன் ஓடி வந்தவள் அறைக்கதவை திறந்தாள். சார்ஜில் இருந்த கைத்தொலைபேசி வெடித்துச் சிதறி தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்தது. அறையுடன் இணைந்திருந்த குளியல் அறையின் கதவை திறந்து பதட்டத்துடன் அறையை எட்டி பார்த்தாள் தர்ஷனா. கைத்தொலைபேசி வெடித்த நேரம் அவள் குளியல் அறையில் இருந்தமையினால் விபத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டிருந்தாள். மகளை கண்டதும் ரேவதியை பற்றியிருந்த பதட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்கியது. இன்றைய உலகில் ஸ்மார்ட் போன்களின் பாவனை தவிர்க்க முடியாததும் பெறுமதியானதுமாக உள்ளது. ஆனால் நமது உயிர் எல்லாவற்றை காட்டிலும் பெறுமதியானது. ஸ்மார்ட் போன்கள் வெடித்து விபத்துக்களும் உயிரிழப்புகளும் ஏற்படுவதிலிருந்து பாதுகாப்பாக இருப்போம்.